எடுத்துக்கலாம். நானே வச்சிருங்க, கண்டிப்பாக வாங்கிக்குவோம். இல்லை, அமௌண்ட் வந்ததே சொல்கிறேன். பணம் போட்டு விட்டுடலாம். ரெண்டு நாளில் பணம் நிறையா வருது, எடுத்துக்கோ. ம் சரி, நான் வீடு வெளியில் இருக்கேன், நான் வந்துட்டு கூப்பிட்றேங்க. சரி, நான் நான் வந்துட்டு கூப்பிட்றேங்கண்ணா, ஒரு அரை மணி நேரம். ஆ ம் எடுக்கா.
மைக் ஆன் பண்ணி.
ஆன்ல தான்.
நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா முந்தானி. முந்தானியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஆறு ஏழு மீட்டர் சாரீஸ் வந்துருங்க. இது வந்து hundred percent pure cotton, hundred count வந்துடும். சாரி வந்து நல்லா பயன்படுத்த நல்லா தூய பருத்தியிலிருந்து தயார் பண்ண சாரிங்க, நல்லா இருக்கும். நம்ம நேரடி தயாரிப்பாளர். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா, வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸு ஆறு ஏழு மீட்டர் சாரி வந்துருங்க. எல்லாமே டிச்சு முந்தி தாங்க. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா டிச்சு முந்தானி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறது வந்து முந்தானி பகுதி. இதில் லைன்லாம் டிசைன் நியூவாக மாற்றிருக்கீங்க. இந்த சாரி வந்து வேணும்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நைட் வந்துருக்கலாம், நைட்டே போக முடியாது.
அதான் கிளீன் சொல்லுது. சரி.
நைட் ஆஃப்
ம். வேற மாதிரி
சதுரமாக போட்டு எடுத்தீங்கன்னா உனக்கு வந்து சதுரமாக போட்டு ஒன்று எடுத்து இந்த எமர்ஜென்சி போட்டு பாரு. இப்போ நான் முடிச்சுட்டு வரேன்.
நீ கேமரா பிடிச்சி கேமரா பிடிச்சிது, மைக் ஓப்பன்.
ம் ம்
இந்தாங்க.
என்னன்னு கிட்டோம். ம் ம் இப்படிதான் அவர் எடுத்தார். ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் COTTON SAREESல கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க. ஒரு ஐம்பது கலர்ஸ் பக்கமாக இங்கே இப்போ வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக ஒரு காட்டிட்டு வராருங்க. முடிஞ்ச அளவுக்கு கிளியரன்ஸாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த COTTON SAREES வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட் வந்துடும். ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட் கவுண்டுங்க. சாரீ நல்லா நைஸாக துணி நெருக்கமாக இருக்கும். கவுண்டு அதிகமாக போக போக துணியோடைய நைஸு குவாலிட்டி நல்லா இருக்கும். அதுதான் ஹண்ட்ரட் கவுண்டுன்னு சொல்கிறோம். ஏன்னா கவுண்டு குறைய குறைய துணியோடைய திக்னஸ் குறையுங்க. இது வந்து ஹண்ட்ரட் கவுண்டுங்கும் போது துணி நல்லா நெருக்கமாக இருக்கும். இப்போ எப்படி நீங்கள் புதுசில் வாங்கி பயன்படுத்துறீங்களோ அதே குவாலிட்டியில் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த இன்னும் நல்லா தான் துணி இருக்குமே ஒழிஞ்சு அதோடைய குவாலிட்டி கம்மியாகாது பயன்படுத்த பயன்படுத்த. அதனால தான் ஹண்ட்ரட் கவுண்டுன்னு சொல்றது. இதோடைய பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்குங்க. ஆறு மீட்டர் இருபத்தஞ்சு பாயிண்ட் சாரியோடைய முழு நீளம். பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ்லாம் இருக்கு. நம்ம வேணும்னா கட் பண்ணி நீங்க பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டி நம்ம அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். சாரி நிறைய பேர் பத்தலன்னாங்களா அப்படியே முழுசா பயன்படுத்திக்கலாங்க. பார்டர் என்ன கரை என்ன கலர் அந்த கலர்ல பிளவுஸ் எடுத்துக்குவாங்க. இப்ப காட்டுறதெல்லாம் பாத்தீங்கன்னா முந்தானியும் டிசைனும் தெரியிற மாதிரி போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம குரூப் வச்சிருக்கோம் ஷேர் பண்றதுக்கு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அப்பப்போ வர அப்டேட்லாம் வந்துட்டே இருக்கு. SAREES எல்லாம் COTTON சாரி விரும்பி கட்டுறவங்களா இருந்தா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்காங்க, அதுல மெசேஜ் பண்ணுங்க. இதோடைய ஹோல்சேல் பிரைஸ் ஒரு சாரி ரெண்டு சாரி எடுத்தாலும் ஹோல்சேல் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நேரடி விற்பனையாளருங்கிற தயாரிப்பாளருங்கிறனால நம்ம ரேட்டு டீடைல்ஸ் வீடியோவில் லைவ்ல சொன்னதில்லைங்க, இப்போ வரைக்கும் சொன்னதில்லை. அது சொல்றதுனால நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுது. என்ன காரணம்னா நம்ம கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்றவங்களுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால வந்து நாங்கள் அதை விரும்புறது இல்லைங்க, நம்ம சொல்றது இல்லை எந்த வீடியோவிலையும். இப்போ நீங்க பாக்குறது முந்தானிங்க. முந்தானியில வந்து கொஞ்சமா ஜரிகை வச்சு பார்டர்ல வந்து நம்ம அந்த ரெண்டு பக்கமும் சின்ன ஜரிகையா வந்துருங்க. சிமெண்ட் கலர் பார்டருக்கு நல்லா நல்லா இருக்கு சாரி இந்த கலரு. நீங்க ஏதோ ஒரு கலர் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. SAREES எல்லாமே நம்ம நேரடி தயாரிப்பாளருங்க. தறி நான் சொந்தமா இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தறி பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சாரீலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். வார்பு தறியில நீங்க பாக்குறது இந்த மாதிரி நம்ம தறியில நெசி நேரடியாக தறிகார்கள் ஹோல்சேலா இருக்கிறவங்களுக்கு ரீசேல்ல பண்றவங்க ஷோரூமுக்கு அங்கெல்லாம் நம்ம அனுப்பிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்மளுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா வீடியோல வந்து நம்ம வந்து எதுக்கு போடுறோம்னா லாக்டவுன்ல இருந்து போட ஆரம்பிச்சாங்க. ஆனா ரேட்டு பிரைஸ் மட்டும் சொல்றது இல்ல, ப்ரொடெக்ஷன் அதிகமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்மள சாரி இந்த COTTON சாரி வாங்கி அவங்க சேல்ஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா அவங்க COTTON சேலை எங்க இருக்கு எங்க போய் வாங்கணும்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு இதா இருக்கும். அதுக்கோசரம் தான் நம்ம மெயினாக கண்டினியூவா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம சின்ன கஸ்டமர் சின்ன கஸ்டமரா இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் ஒரு ஐம்பது கலர் வந்திருக்குங்க. இதே இதே மாதிரி மாடல்ல அவங்க ஓப்பன் பண்ணி முந்தானி பார்டரு டிசைனு சாரி கலரு எல்லாமே காட்டிடுவாரு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சாரி நமக்கு மெசேஜ் பண்ணுங்க, அது கண்டிப்பா எடுத்துக்கலாம். தமிழ்நாடா இருந்தா ஒன் டேஸ்ல உங்களுக்கு சாரி கொரியர்ல அனுப்பிடுவாங்க. இன்னைக்கும் புக்கிங் இருக்குங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ள உங்களுக்கு சாரி தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்து நீங்க புக் பண்ணாலும் வந்துருங்க. ஹோல்சேல் பிரைஸ்க்கே நம்மளோட இதே என்னன்னா ஒரு ஒரு சாரி ரெண்டு சாரி எடுக்கிறவங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ரேட்டு வீடியோவில் சொன்ன சொல்ல மாட்டாங்க, வாட்ஸ்அப்ல கேளுங்க. நம்ம டீடைல் ரேட்டு பிளேஸ்மெண்ட் அதில் சொல்லிடுவாங்க. சாரியோட மற்ற டீடைல்ஸ்லாம் நம்ம வீடியோவில் ஓப்பனாக சொல்லிடுவோம். இப்போ நீங்க பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஒரு ஐம்பது கலர்ஸ் இந்த COTTONல நம்ம நீங்க நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோன்னா அது பெரிய விஷயம். என்ன காரணம்னா இந்த COTTONல ஐம்பது கலர்ஸ் வந்து எடுக்கிறதுங்கிறது தறியோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருந்தால் மட்டும்தான் அப்படி எடுக்க முடியும்.
நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளோ கலர்ஸ் பார்க்க முடியாது. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் கலர்ஸும். சேலம் மாவட்டம் தாரமங்கலங்க நம்ம ஊர். நீங்கள் நேரடியாக வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேலத்துலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க தாரமங்கலங்கிற ஊர். அங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி வியூவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் எங்கள் எங்ககிட்ட டிசைன்ஸ் பார்க்கலாம். இல்லை என்னால் வர முடியல அப்படின்னாலும் வாட்ஸ்அப் நம்பர் கீழே பதிவு பண்ணியிருக்குங்க. அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிடுவோம். என் பேர் அருளுங்க. நம்ம வந்து சொந்தமாக தறி குடோன் வச்சுருக்கோம். பத்து தறி நம்ம வீட்லேயே ஓடுதுங்க. நம்ம கடை கிடையாது, வீடு தான், ஹவுஸுங்க. நம்மளது வந்து நோ கடை, ஒன்லி ஹவுஸு. வாரத்தில் எப்போனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்னைக்குனாலும் நாங்கள் கடை ஓப்பனில் தான் இருக்கும் வீடு. ஏன்னா வீடுங்கிறனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தகவல் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எனி டைம் நம்ம வந்து ஓப்பனில் தான் இருக்கோம். நம்ம வந்து சாரி நீங்கள் வந்து பார்க்கலாம், டிஸ்டன்ஸ் எடுக்கலாம், பார்க்கலாம். இளமலையிலேருந்து வந்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டருங்க. ஒவ்வொன்றுசா கா ஒவ்வொரு சாரியாக டிசைன்ஸ் போட்டு போட்டு காமிச்சிட்டு வராரு. இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா பாருங்க. நான் ஏன்னா இந்த காட்டன்ஸ்லாம் நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் வாங்க வாங்கும்போது நான் எங்ககிட்ட வாங்குறத விட எப்படியும் ஒரு three hundred four hundred different வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இது வந்து குவாலிட்டி நல்ல குவாலிட்டிங்கிறனால அவங்க வந்து மார்ஜின் வச்சு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம வீடியோவில் வந்து இது ப்ரைஸ் சொல்லாமல் நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எந்த வீடியோலையுமே இப்போ வரையிலும் ப்ரைஸ் சொன்னதில்லை. SAREES நல்லா இருக்குது, எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டினியூவாக எடுப்பீங்க. ஒரு டைம் எடுத்து பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த குவாலிட்டி வந்து நீங்கள் வெளியில் போய் எங்கே எங்கே எடுத்தாலுமே இந்த அளவு உங்களுக்கு திருப்தி இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து SAREES வந்து நல்லா நேரடி தயாரிப்பாளங்கிறனால அந்த அளவுக்கு நம்ம வந்து நுணுக்கமாக சாரீ தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. சண்டே அன்னைக்கு புக்கிங் இருக்குது. நிறைய பேர் இளமலி வந்து நம்ம ஊர் வருவாங்க. பதிமூணு கிலோமீட்டர் இளமலிலேருந்து வந்தீங்கன்னா, சேலத்து பஸ் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க தாரமங்கலங்கிற ஊர்.